ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஷீலா மீன் குழம்பு தான் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷீலா மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஷீலா மீன் துண்டுகளை வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம் இது ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஷீலா மீன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அடுப்பில் இந்த பாத்திரம் நல்லா ஹீட் ஆனோடனே இதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம், கடுகு பருப்பு. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து புளிக்குழம்பு, இந்த மீன் குழம்பு இதுக்கெல்லாம் வெந்தயம் போட்டிங்க அப்படின்னா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதிகமாக போட்டுறக்கூடாது, கசந்துரும். இப்போ கடுகும் வெந்தயமும் நல்லா அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டாச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் அந்த ஒரு பச்சை மிளகா வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கணும். வதங்கிருச்சு, ஒரு லைட் ப்ரௌன் கலரில் வந்துருச்சுனாலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கோம், அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. இதை நல்லா வதங்கினோன்னே இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இந்த மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். இதில் மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன்.
இந்த குழம்பு மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் கலர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அப்படின்றதுனால ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா குழம்பு மிளகாத்தூளே வந்து மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லை இன்னும் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இந்த குழம்பு மிளகாத்தூளை நாலு ஸ்பூனாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். மல்லித்தூளை விட கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் கூட போட்டிங்க அப்படின்னா மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். மீன் குழம்புக்கு ஜீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே லைட்டாக எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கிடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலாவை ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்றியாச்சு. இந்த மசாலா வதக்கும் போது இந்த பொடியெல்லாம் போட்டு நீங்கள் வதக்கும் போது சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா கருகிரும், ஒரு மாதிரி அந்த மசாலாலாம் கசந்துரும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ மசாலா, புளி, உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த மசாலாலாம் லைட்டாக வெந்தோடனே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் ஒரு மூடி போட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். இந்த குழம்பு நல்லா கொதித்து உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சுண்டுற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா அந்த மசாலா அந்த புளி வாசம்லாம் போகணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ இந்த மீ கொதிச்சோன்னே இந்த மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம மீன் வந்து உடஞ்சிரும், அதனால் மொத்தமாக சேர்க்காம இப்படி ஒன்று ஒன்றா நல்லா கொதி வந்த பிறகு நல்லா சுண்டுன பிறகு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மீன் குழம்பு மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்ச நேரம்தான் குழம்ப வந்து கொதிக்க விடணும். ரொம்ப நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மீன்லாம் ரொம்ப உடஞ்சி போயிடும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சீலா மீன் வறுவலும் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இப்போ சாப்பாடோடு சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். ஃபிஷ் ஃப்ரையும் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you viewers.